ஏக்கா என்னக்கா நீ வீட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறியா? ம், உன் மாவ எல்லாரும் பயந்துக்கிட்டு நிற்கிறாளோ, போய் உன் மருமகளை சமாதானப்படுத்துக்கா. ம், நீ வாயை பொழந்துக்கிட்டு கேட்டு கொடுக்குறியா? கடவுளை கடவுளை. கட்டி என் அவளுக்கு எதுவும் தேவை இன்னும் தேவட்டி. நீ என்னமோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற சப்போர்ட்டு. இம்மா கேள்வி இல்லை உம்மா கேள்வி கேட்குறாளோ இல்லை திரும்ப திரும்ப போய் சப்போர்ட் பண்ண சொல்கிறா. அப்புறம் பைத்தியக்காரி கம்முன்னு இருட்டி அவளை அடங்கி போயிடுவாள் ஆளுக்காளு. அம்மா சாமி, நான் பார்த்தாலும் பார்த்தா இந்த மாதிரி குடும்பத்தை நான் பார்க்கலாமா? நீ ஒன்று கேட்டால் ஆடி இப்படியா இப்போ நானே போய் உன் மருமக கிட்ட பேசுகிறோம். ஐயோ கடவுளை. ம், இவளை யார் காப்பாற்ற போகிறா இன்னைக்கு இந்த பஞ்சவர்ணத்துக்கிட்ட இருந்து? ம், கொஞ்சமாவது அடங்குறாளா இந்த அம்புஷம்? எத்தனை வாட்டி என் மருமக கேள்வி கேட்டால் கேட்குறா. ம், என்னமோ போய் நல்ல பொம்பளை மாரி பாச போகிறாள் ஒரு ரெண்டு பேரும் சண்டையே வாங்கிக்காளோ மாரி. ஏட்டி ஏ பஞ்சவர்ணம் என்னாட்டி? ம், எல்லாம் யார் எவரு என்னாட்டி போய் ஒரு மூணு நாட்டுனாரோ பேசிட்டு வீடு எடுத்துக்கிட்டு போலீஸுக்கு போகிறோம் அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்றிய குடும்பம் பண்ண வேண்டாம் எவ்வளோ இந்த வேலை பாப்பாளாட்டி. ஏட்டி என்னடி நான் சொல்ல சொல்ல கேட்காட்டா வீடு எடுத்துக்கிட்டு இருக்கிறியா? அட கடவுளை, இங்கே பாருட்டி குடும்பத்துக்குள்ளே 1008 சண்டை இருக்கும். அதுக்குன்னு இப்படி அட்டி போட்டு வீடு எடுத்துக்கிட்டு கிடப்ப? அடி பஞ்சவர்ணம் உனக்கு சொல்கிறதுக்கு ஆள் உள்ள. இங்கே பாருங்க நீ, ம், நாங்கள் மூணு பேர் இப்போ சேர்ந்து என்ன சொல்லிவிட்டோன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ, கொஞ்சம் கூட ஏன் ஒரு வயசில் பெரியவங்க வந்து உங்களை கேட்குறாங்க, அதை மீறி எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே. நீங்கள் என்ன அவங்க கேட்குற மாதிரி நீங்கள் வாழ வரல, யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ பார்த்துட்டு போலீஸில் போட்டு விடலான்னு தான் வந்திருக்கீங்க பாருக்கு.
ஆமாம், அவங்க பேசுனதெல்லாம் ரெண்டு பேரும் காதில் வாங்கிட்டு தானே நிற்கிறீங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது மட்டும் எல்லாம் வந்து என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே. அவங்க பேசும்போது எதுவுமே கேட்க மாட்டீங்க. நான் என்னாவது பண்ணால் மட்டும்தான் என்னை வந்து கேட்பீங்க. இதுக்கு அவங்க பேசுறதுக்கு நான் எகுத்து கூட பேசலை. இவங்க பேசுறதெல்லாம் என் புருஷங்கிட்ட தானே காட்ட போகிறேன். நான் ஏன் இப்போ மகளிருக்கு போக போகிறேன்? என் மேலே ஏதோ கை வைக்கட்டும். என்னமோ வந்ததுலேருந்து இந்த சின்னவ இருக்கிறாள் மாலினி என்னைய மரியாதை இல்லாத அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. வயசில் பெரியவங்களாச்சே, நீங்களாவது சொல்கிறது இல்லையா? அவளுக்கெல்லாம் என்ன நல்லது கெட்டது நான் பண்ணியிருப்பேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுலேருந்து மொதல் பிள்ளையா நினச்சி இந்த மாலினிக்கு அத்தனை நல்லது கெட்டது செஞ்சுருக்கிறேன். கல்யாணத்துக்கு அத்தனை பவுனு போட்டு கட்டி கொடுத்துருக்குறோம். இவங்க அப்பா அம்மா தான் செஞ்சாங்களோ என்னமோ வந்துவிட்டு அப்படி என்ன மரியாதை குறைவாக பேசிக்கிட்டு இருக்கிறா. இதெல்லாம் நான் காதில் வாங்கிட்டு இருக்கணுமோ? எனக்கு தலையெழுத்தா? ஏத்த நீங்கள் ஆகுதோ ஆகலையோ உங்களுக்கு எனக்கு 1008 சண்டை இருக்கலாம். நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? இப்போ நான் வீடியோ எடுத்தேன்னு மட்டும் வந்து கேட்குறீங்க, இது நல்லா இருக்குதா? எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த பாரு இந்த அஞ்சம்மா தான். அஞ்சம்மா வந்ததுலேருந்து ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்பி கிளப்பி விட்டுப்புட்டு இப்போ என்னமோ அவங்க அக்கா தங்கச்சிக்கு போனை போட்டு வரவழைச்சி என்ன பண்ணிடுவாங்க என்னைய. பண்ணட்டும் பண்ணட்டும், எது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணட்டும். என் புருஷன்கிட்ட அத்தனையும் காட்டத்தானே போகிறேன்.
போனை வச்சுட்டா இப்போதான் இவ்வளோ சரமாரி கேள்வி கேட்கலாம். நீங்கள் பண்ணுற வேலைக்கு உங்களை ஒன்றும் சொல்லக்கூடாது கேட்கக்கூடாதோ? நீ எல்லாம் சரியான பொம்பளையா இருந்தால் நீ நேருக்கு நேரம் எங்ககிட்ட மோதணும். அதை விட்டுவிட்டு போனை எடுத்து வீடியோ எடுத்து போலீஸில் போய் கொடுக்க போகிறேன், எங்கள் அண்ணன் கொடுக்க போறேன்னா கொடு. அதை பற்றி என்ன இருக்குது? ஒரு நல்லது கெட்டது செஞ்சு கொடுக்க துப்பு இல்லை உனக்கு. நீ என்னமோ பேச வந்துட்ட பேச்சு. ஏம்மா இனிமேல் இந்த ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் இருக்க மாட்டான். எப்போ நான் வந்து எனக்கு இவ்வளோ கொடுமை இந்த வீட்டில் நடந்தது, அப்பயே இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன். ஏட்டி கிறுக்கு சண்டாளி, நீ என்னாடி இந்த மாதிரி நாடகத்தை நடத்திவிட்டு டக்கு டக்குன்னு ஒரு சண்டை போட்ட மாதிரி போட்டு கிளம்புறியாட்டி? நீ பண்ணுறதெல்லாம் உனக்கே நியாயமாட்டி? ஏட்டி எங்களை வேலை மணக்கிட்டு போன போட்டு இவ இதை பண்ணா அதை பண்ணான்னு சொல்லி எங்களை இழுத்துட்டு வந்து கோத்து விட்டுப்புட்டு நீ கிளம்புறியாட்டி? ஏட்டி அஞ்சமா இப்போ நான் அடிக்கிற அடியில் மூஞ்சி முகரெல்லாம் பேத்துக்கிட்டு போக போகுது பாரு. என்னமோ நீ வாடி, உன்னை எனக்கு நம்மள எல்லாரும் கேள்வி கேட்கறா. நாளைக்கு என்னைக்கு எனக்கு நடக்கிறதா நாளைக்கு உங்களுக்கு என்னென்னமோ கேட்டு எங்களை ஏற்றி விட்டு அறிவு கட்ட முட்டாளு. இப்போ என்னமோ அழுகுற மாதிரி அழுது ஓடுறா பாரு விட்டுப்புட்டு. ஏக்கா எல்லாத்துக்கும் காரணம் அம்மா தான். அம்மா இவ்வளோ நடக்கிறதுக்கும் பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. நீங்களாம் எல்லாம் என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா? அங்கே போய் அம்மாவை கேளு, எம்மா சந்தோஷமா நிற்கிறாங்க பாரு. அவங்க மருமவை நம்மளெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு எம்மா ஒரு சப்போர்ட்டாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தியா? மூணு பேரும் இந்த பொம்பளை வெளுத்து வாங்குது. நம்ம என்ன வேற ஒருத்த வீட்டில் பிறந்தோம், இங்கே தானே வந்து பிறந்தோம். நம்ம இங்கே வராமல் வேற எங்கே போகிறது? இதெல்லாம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம அம்மாவுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ எட்டியே நீ செத்த கம்முனு எட்ட போடி. எப்படியெல்லாம் பிரச்சனை கிளப்பி விடுற பாரு. உன்னையெல்லாம் நம்பி நான் வந்ததுக்கு எனக்கு தேவட்டி. கடைசியில் நம்ம தம்பி பொண்டாட்டி காலில் என்ன உழுவ வச்சுட்ட பாரு. நீ எல்லாம் என்னடி உனக்கு தான் அண்ணன் பொண்டாட்டி, நான் ஏன்டி இவ காலில் உழுவணும்? என்னம்மா அப்படி நிற்கிறா கொரில்லா மாதிரி. அவகிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணும் மாட்டி, இல்லைன்னா போலீஸுக்கு போடுவாளாட்டுக்க. ஏட்டி நீங்களாம் எதுக்கிட்டி இப்படி பண்ணி ஏன் உயிர் எடுக்கிறீங்க? நான் எங்கேயோ கிடக்குறேன் செவனோன்னு. என்னடி இப்படி பண்ணுறீ லட்சி? ஏம்மா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? உன் மருமவ எங்களை இப்படி எல்லாம் கேள்வி கேட்குது, நீ என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கிற? கொஞ்சம் கூட உனக்கு எங்கள் மேலே பாசமே இல்லை, ஏன் வந்தோன்னு இருக்கல அப்படிதானே? எங்களை கேள்வி கேட்டான்னா எங்கள் நடாக்காவை கேள்வி கேட்டான்னா எல்லாத்துக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வராது யார் வர்றது? வந்து நாங்கள் மூணு பேர் கேட்டால் என்ன தப்பு? உன் மருமக வீடியோ எடுத்துக்கிட்டு நிற்கிறா, நீ என்னமோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு நிற்கிறியா? இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாது நீ முடிவு பண்ணிட்ட பிறகு அதனால தான் என்ன பண்ணாலும் பண்ணட்டும் உன் மருமவனு செவனும் நிற்கிற. என்ன ஒன்றும் பேசவே மாட்டேங்கிறியே, கம்முன்னு நிற்கிறியே, என்னதான் உனக்கு ஆச்சு சொல்லு. ஏதாவது வாயை திறந்து வாயில் என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கிற சொல்லு. எட்டி என்னட்டி அது நீங்கள் வீட்டில் சார சாரன்னு வந்தீங்க, யார் மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லைன்னு கேட்க மாட்டீங்க? அவன் நூறே இருந்தாலும் என் மருமவைய கையை உடைக்க வந்தாலும் நான் சட்டம் போட்டு அழுட்டோம். கரெக்டு தான், அது என் மாமன் வரான்னு நினச்சிக்கிட்டு அழுட்டோம். நீங்கள் வந்தீங்களே செவனு இருக்க வேண்டியதானே? அவனாட்டி உங்களுக்கு நல்லது கட்டி செஞ்சுட்டு இருக்கிறான். அவளை ஏமாட்டி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் நானும். நீங்கள் என்னமோ வந்து அவகிட்ட ஏறுறீங்கன்னா நான் என்னடி பண்ணுறது? நானும் அவளை படிச்சுக்கிட்டா எனக்கு சோறு கிடைக்காது. சோறு கிடைக்கிறனாலும் என்னை வெளியில் எங்கேயும் போய் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன், பேச விட மாட்டான். இவன் எப்போ பார்த்தாலும் எனக்கு ஆப் அடிச்சுக்கிட்டே இருப்பா உன் அண்ணங்காரங்கிட்ட. இதெல்லாம் எனக்கு தேவையாட்டி? வண்டிங்களா செவணுன்னு 4 நாள் இருந்தோமா சந்தோஷமாக சாப்பிட்டோமா கொண்டோமா அண்ணன் முட்டாட்டியை சகிச்சிக்காம பகச்சிக்காம இருந்துக்கிட்டு போகிறத விட்டுவிட்டு வந்து அவளக்கிட்ட ஏறா மல் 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 மல்னு என்னென்ன பண்ண சொல்கிறீங்க? சண்டை வாங்கினா சண்டை வாங்குங்க, நேராக வீட்டுக்கு போங்க. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அம்மா நீ இப்படி மாறுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலாமா? எல்லாம் எங்கள் தலையெழுத்து பார்த்துக்க. என்னமோ என்னமோ உலகத்தில் இல்லாத மருமகளை வச்சுக்கிட்டு இருக்கிற மாரி என்னமோ அவளுக்கு சப்போர்ட் வாங்கிட்டே இருக்கிற. யாட்டி உங்களுக்குலாம் சூடு சொரணம் இல்லையாட்டி உங்கள் கருகில? யாட்டி உன் அண்ணன் மண்டாட்டி அவன் மொவ இருக்காள என் பேட்டி இந்த கீட்டா, அவள் பாரின்லேருந்து அத்தனை பேருக்கு டிக்கெட் அனுப்பியிருக்கிறாள. அது வரைக்கும் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிச்சு அண்ணாட்டி ஆகணும். இன்னும் 2 நாளில் எல்லாரும் பாரின் கிளம்ப போகிறோமா? அந்த கடை தெரியுமா தெரியாதா? அதுக்கு முன்னாடியே வந்து இங்கே வாழ் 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 வாழ்னு கட்டுறீங்களே. என்னட்ட நான் சொல்கிறது? உடனே அவன் மாவக்கிட்ட சொல்லி டிக்கெட் எல்லாம் கிளப்பி விட்டானா என்னடி பண்ணுவேன்? நான் எல்லாம் புள்ளிகளோட நம்ம போகணும்னு நான் சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்னென்ன கடை பண்ணி வைக்கணுமோ பண்ணி வைங்க வைங்க. உங்களுக்குலாம் நல்ல கடையே தெரிய மாட்டேங்குது. செய்கிறவா அவ வாட்டி தான், அவள் புருஷன் மட்டும்தான், அவள் புள்ளிய மட்டும்தான் செய்கிறாள்வா. உங்களுக்கு அதையும் கட்டுக்கு நிற்கிறீங்களா? நில்லுங்க நில்லுங்க. ஏம்மா என்னம்மா சொல்கிற? அண்ணன் மகன் உங்களுக்கு டிக்கெட் எடுத்து அனுப்பியிருக்கிறாளா? ஐயோ நான் வேற அது தெரியாத அண்ணன் முன்னாடிக்கிட்ட உம்மா சண்டை போட்டுட்டேனே.
ஏற்கனவே இவ்வளோ கையா பையா கையா மேலே கத்திட்டு கிடப்பா. இதில் வர இவ்வளோ கோவம் முடிச்சு விட்டுட்டோம். இவன் மவக்கிட்ட என்னதெல்லாம் சொல்லி வச்சு டிக்கெட் வாங்குறாளோ அனுப்பி விடலாம் அனுப்பி விடாத போறாளோ என்னன்னு தெரியலையே. தேவையில்லாத எல்லாம் இந்த அஞ்சம்மா கவலை தான். இல்லை நான் வந்திருக்கவே மாட்டேன். ஏம்மா வந்ததுலேருந்து நானும் கத்திட்டு இருக்கிறேன். எங்கள் 3 பேர்கிட்ட கூப்பிட்டு சொன்னதான் என்ன, நீ வீட்டில் கம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிறியம்மா, என்னம்மா இப்படி பண்ணிவிட்ட? இப்போ எப்படி நம்ம அண்ணி எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே. ஆமாம் ஆமாம். இம்மா நேரம் அவகிட்ட சண்டை வாங்கிவிட்டு இப்போ அண்ணி பண்ணின்னுக்கிட்டு. போங்க நல்லா கார்ட்டுப்பு அவங்க மொகர கட்டையில் கொழ கொழன்னு ஆளையும் மொகரையும் பாரு மொகரை. ஆனால் கடவுளை முதலுக்கு மோசம் பண்ணிவிட்டலே நடக்கா. இப்போ எப்படி தான் இவகிட்ட சொரண கிட்ட போய் பேசுறது? இறங்கி பேசுனா ஒரே ஏரிக்கு வாத்தால ஐஸ் கட்டி வச்ச மாரி ஜிஃப்னு ஏறி போடுமே எங்கள் அன்னிக்காரிக்கு. என்ன பண்ணலாம்? ஏம்மா பஞ்சவர்ணம், எது தப்பாக எடுத்துக்காதம்மா தாயி. நீ தான் எங்கள் வீட்டுக்கு வந்து நல்லபடியாக எல்லா மரும உள்ளி நீ தான் எல்லாருக்கும் நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கிற. உன்னை பகச்சிக்கிட்டது தப்பு தான். ஏம்மா இவ்வளோ சொன்னாலும் உனக்கு கிறுக்கு மாறு ஒன்னாம்பட்டில் கிளம்பி பஸ் ஏறி வந்துவிட்டோம். இங்கே வந்து ஒரு கதையும் தெரிஞ்சுக்கல. நேரம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்ட பேசாத தெரியாத பட்டு பட்டு பட்டுன்னு சுடு தண்ணியில் கொட்டின யாரா கொஞ்சம் மாதிரி மாட்டிக்கிட்டோம். என்னடி இது பெரிய தப்பு பண்ணிவிட்டோமேன்னு நினச்சி நினச்சி நோவுறேன். சரி என்ன மன்னிச்சு விடுமா. உன்னை விட நான் வயசுல பெரியவதான், இருந்தாலும் என்ன மன்னிச்சு விடு, என்ன பண்ணுறது? தெரியாம பேசிவிட்டா மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை. பெரிய மனசு பண்ணி எங்களெல்லாம் மன்னிச்சிருமா நீனு. பாட்டியா இவன் என்னட்டி இவளை கூப்பிட்டதுக்கு இவங்களெல்லாம் சேர்த்து மன்னிச்சிருன்னு சொல்றாளா அந்த குண்டிக்கிட்ட. இதில் நல்லா வர இருக்கு, பண்றதுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பாத்துக்க. எப்படி கேட்கறா பாரு அக்கா காரி, கொஞ்சம் கூட அறிவுல வயசுல சின்னவளாச்சன்னு. நமக்கு இவ பெரியவ, நம்ம அக்காளுக்கு இவ சின்னவ தானே. என்னமே நம்மளையும் சேர்த்து மன்னிப்பு கேட்கறாளா? இவளை என்னதான் பண்றதுன்னு தெரியல. இவளை எதுக்கு இட்டுட்டு வந்த நீனு? ஆமா ஆமா சரிதான் வாயை மூடுக்கா. உன்னை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. என்ன கதை நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? அம்மா இப்பதான் சொல்றாங்க பாத்துக்க. அம்மா கதையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அம்மா அமைதியா கமுக்கமா நிக்குது. என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாத தேவையில்லாத அண்ணிக்கிட்ட சண்டை வாங்கிட்டு கிடக்காத. அது அண்ணியா இப்பதான் சண்டை வாங்குனீங்க ரெண்டு பேரும் ஏறிக்கிட்டு. ஒருத்தி நான் மன்னிப்பு கேட்கறேன், நீ என்ன அண்ணின்ற என்னடி நினச்சிட்டு பேசுறீங்க? உங்களுக்கு நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு நான் இருக்கிற மாதிரி எனக்கு தேவைதான். இன்னைக்கு எனக்கு வந்து கஷ்டம் நாளைக்கு உங்களுக்கு வராதாட்டி அவங்கள பக்கத்துக்காத மாதிரி என்னை மட்டும் இவ்வளவு இவ வடச்சு விட்றா. நீங்க ரெண்டு பேரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாம அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க. பண்ணுங்க பண்ணுங்க, இருக்கட்டும். நான் இப்பவே கிளம்புறேன். எக்கா நல்லா சரியா தான் கேள்வி கேட்டு போறேன் உன்னைய. நல்லா தான் வாயில வருது. என்ன நடக்குதுன்னு தெரியாத இஷ்டத்துக்கு பேசுவேன் எடுத்தவங்க கவுத்தோன்னு கொட்டினா வார்த்தையை அள்ள முடியாதுக்கா. என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? இந்த கீதா பொண்ணு எல்லாருக்கும் டிக்கெட் அனுப்பி வச்சிருக்கா. நமக்குலாம் பாரினுக்கு போறதுக்கு நம்ம புள்ளிகளுக்கு பொண்ண புருஷனுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான். என்னம்மா நீ அசால்ட்டா போய் அவன் ஆத்தால திட்டினாக்கா அவன் அங்கேருந்து டிக்கெட் அனுப்பி விடாத என்ன பண்ணுவ? நம்ம அம்மா அதான் பொறுத்து பொறுத்து போறாங்களா எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பாரின்னு போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம்ட்டு நீ என்னம்மா இந்த கதை தெரியாத என்னக்கா நீ தேவையில்ல சண்டை போட்டு கிடக்குற? இங்க பாருமா பஞ்சவர்ணம், அவ்வளோ சண்டை போட்டாலும் கொண்டாலும் நீ மனசுல வச்சுக்காத. ஏதோ தெரியாத பண்ணிவிட்டோம். என் தம்பிக்கிட்ட கிம்பிகிட்ட சொல்லி வச்சு பெரிய பிரச்சனை பண்ணி உறவே இல்லாத ஆக்கிவிடாதம்மா. நாங்களாம் வேற வீட்டுக்கு கட்டிக்கிட்டு போயிட்டோம். நீங்களாம் இங்கே இருக்கிறீங்க. இதுக்கப்புறம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நான் மன்னிப்பு கேட்குறேன், என்ன விட்டுடுமா?
ஆமாம், எல்லாத்தையும் கேட்டுப்புட்டு இப்படி பேசுகிறீங்களே, உங்களுக்கு நியாயமாக இருக்காமா? ஏன் சித்தி உங்களை எங்கள் அம்மா மாதிரி தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறா, இப்படிலாம் பண்ணலாமா சொல்லுங்க பார்ப்போம். அத்தனை பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு பொம்பளை பிடிச்சி அப்படி ஏச்சி விட்றீங்களே. எம்மா கேழி கொஞ்சம் கொஞ்சம் கேழியா அப்போ எட்டிக்க. எனக்கு மனசே வலிக்குது பார்த்துக்குங்க. என்னத்த சொல்கிறது, எல்லாம் என் தலையெழுத்து.
இருக்கட்டும் விடுங்க, பரவாயில்ல. என்னை விட வயசுல பெரியவங்க நீங்கள், மன்னிப்புலாம் ஒன்றும் கேட்க தேவையில்ல, விடுங்க.
ஆமா பஞ்சவர்ணம், என்னைய வரவா அம்மான்னு சொல்லிவிட்டேன். எனக்கு மனசே கஷ்டமா போச்சு போ. எனக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது. என்னத்த சொல்றது, எல்லாம் இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை குழப்பி விட்டாளுவம்மா. நீ எதுவும் மனசுல வச்சுக்காத, அவ்வளோ நல்ல உழுவதான். என்ன பண்றது, எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு சண்டை வாங்கிட்டு கிடக்குறாளுவோ. கொஞ்சம் புரிய வச்சோன்னு வச்சுக்கோ, எடுத்து புரிய வச்சா அம்மா நல்ல உழுவா, அவ்வளோட வேற யாரும் கிடையாது பார்த்துக்க. என்னத்தை பண்றது, எங்களுக்கெல்லாம் எடுத்தோம் கவுத்தனும் கோவம் வரும். ஆனால் உள்ள இருக்கிற அன்பை புரிஞ்சுக்கிட்டோன்னா சண்டையே வாங்க மாட்டோம். என்னத்தை சொல்றது. ஐயோ என்ன இது கொடுமையாக இருக்கா? நம்ம சண்டை வாங்குவோங்கன்ட்டு வந்தா நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்க வந்தா ஒருத்தி ஒருத்தி அழுதுகிட்டு மனசு மாறிக்கிட்டு சண்டை வாங்கிக்கிட்டு சமாதானம் ஆகிற ஆளுகளை என்னத்தை பண்ணுறது? இந்த கடையை கொண்டு போய் இந்த அஞ்சாயி இவ்வளோ கிட்ட சொல்லிட்டு வரலான்னு பார்த்தோம், இங்கேயும் முடிஞ்சிட மாட்டேக்க சண்டைவா. அட கடவுளை, நம்ம நினச்சி பார்த்து ஒன்று வந்தா இங்கே ஒன்று நடக்கிற என்ன இப்படி மாட்டாளுவா இவ்வளோவா? நாட்டினாரோ 3 பேர் சேர்ந்து அவ்வளோ ஒருத்தியை போட்டு பொழந்து கட்டுவாளுன்னு பார்த்தா ஒன்றும் நடக்கலையே இங்கே. என்னடி இது கொடுமையாக இருக்குது, கொஞ்சம் ஏற்றி விடுவோமா? ஏட்டி அங்கே பார்ட்டியே பெரிய குட்டி என்னட்டி உனக்கு அவளுக்கு எத்தனை வயசு அதிகம்? ஏட்டி அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்குற கூச்சி நான் சொல்ல உனக்கு சூடு சோறனா இல்லையாட்டி? ஏட்டி உனக்கு கேள்வி கேட்குறா, நீ நினச்சா அவளை ஊட்ட விட்ட தொட்டுலாம், நீ என்னட்டி அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்குறியா? அட கன்றாவிய கன்றாவிய என்னட்ட சொல்கிறது? இந்த மாதிரி வாயில பூச்செல்லாம் இருக்கிறாள் இவ்வளோ போட்டு என்னடி நீ ஏட்டி பஞ்சவரணா கொஞ்சம் கூட அறிவு இல்லாத என்னடி இப்படி மரியாதை இல்லாத இப்படி கேள்வி கேட்குறியா இவ்வளோ? அவள் பாவம் எப்படி அழுதுகிட்டு கிடக்குறா பாரு. சின்னம்மா அவள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாத இருக்கிறதுக்கு நான் என்னமோ பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் இன்னும் கிளப்பி விடுறதுக்கு பார்க்குறீங்களே. செத்த ஓரமாக போய் நில்லுங்க, அங்கே அம்மா செவனுன்னு நிற்கிறாங்க, நீங்கள் ஏன் ஆடுறீங்கன்னு தெரியல எனக்கு. அவளே போனா போகுதுன்னு எங்களை மன்னிக்கிறா, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் நாங்கள் 3 பேரும் கண்பி என்ன வேண்டித்தான் நாத்தனார் கொடுமைன்னு சொல்லி செத்த போய் நில்லுங்க. நீங்கள் வர தேவையில்லாத பிரச்சனை கிளப்பி விட்டுட்டு நிற்காதீங்க. ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்கிற. என்ன இவ்வளோ இப்படி இருக்கிறாளோ, உஷாராக இருக்கிறாளோ எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. கட்டி கட்டி நீ போன காரியம் ஒன்றும் வேலைக்கு ஆகலும் இருக்க. என்னடி நீ அவ்வளோ சண்டை போட்டு கிடக்கா, நீ இன்னும் ஏற்றி விட போற பாரு. ஆமாம் ஆமாம், நீ ஒரு ஆள் பட்டுக்க. நான் போய் சண்டையோ ஏற்றி விடுவான். என்னமோ உன் பெரியவா வீட்டுக்கே பெரியவாவா தலைச்சவன். அவள் போய் உன் மருமகிட்ட மன்னிப்பு கேட்குறாள் நல்லா இருக்குன்னு நான் போய் கேட்க போனோம். என்னமோ இப்படி பேசுற நீனு இருக்கிற உன் வீட்டு பக்கமே வரட்டு இல்லை கலான்னு எப்படி வந்தாலும் நீ எப்படி பேசுகிற பாரு பேச்சு. என்னமோ உன் வீட்டில் சண்டை நடக்கிறத பற்றி என்னமோ எனக்கு ரொம்ப ஆசைப்படுற மாரி என்ன இப்படி பேசுறியா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத. இல்லாட்டி சும்மாட்டி எல்லாத்துக்கும் கோச்சிக்கிட்டு நிற்பேன். பாட்டி நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். இவ்வளோ எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்வோம். எல்லாம் இப்போ ஓட ஓட தொட்டுறா பருப்பு பஞ்சம் ஒரு நாளைக்கு அனுப்பி விட்றா வீட்டுக்கு. ஏட்டி அப்படி ஆட்டி சொல்கிற இது தெரியட்டி இந்த அம்மா எப்படிலாம் வேலை பார்க்குது பாரு. சரி ஏதோ தெரியாமல் சொல்லிவிட்டு இந்த குண்டையை பின்னாடி பண்ணுறது இவளை எப்படி சமாதானப்படுத்துறது? அக்கா போய் சரண் அடைஞ்சிருச்சு, நம்ம செவனோன்னு கம்முன்னு போயிடுவோமா, எதுவும் பேசாத கொள்ளாத. கம்முன்னு போயிட்டாலே இதுவும் அடங்கிடுவாட்டி. ஏட்டி இவகிட்ட மன்னிப்பு கேட்குற அளவுக்குலாம் நான் எனக்கெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது பார்த்துக்க, நான் கிளம்புறேன்.
சரி பரவாயில்ல விடுங்க சித்தி, எல்லாம் பேசி புட்டீங்க. அஞ்சம்மா மேலதான் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்காம பேசிட்டீங்க. சரி விடுங்க, இனிமே அப்படி பண்ணாதீங்க. எதுக்கு அதுக்கு போய் நீங்க இப்படி கண்ணெல்லாம் கலங்கிட்டு எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு, அழுவாதீங்க சித்தி. ஆயிரம் நாள் நம்ம ஒரே குடும்பம், அழுவாதீங்க. உட்காருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். என் மேலேயும் தப்பு தான். நடிச்சிட்டி சொன்னதுக்கு என்னோட வயசுல சின்னவங்களா இருந்தாலும் மரியாதை என்ன மரியாதை கொடுக்கணும்ல. கொடுக்காத நான் மட்டும் உட்காந்து டீ போட்டு கொடுக்காத எது பண்ணாத இருந்தாக்கா யாருக்கு தான் கஷ்டம் இருக்காது. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன், உட்காருங்க. மாலினி உட்காரு, உன் மேல எனக்கு ஒன்றும் கோவம் கிடையாது, உட்காரு. என்ன பண்றது?
அதான் மன்னிப்பு கேட்காதே அவளே நம்மளை மன்னிச்சு விட்டாக்கா. பாரின்னு போகிற வரைக்கும் கொஞ்சம் நடிச்சு வை, அப்புறம் என்ன பண்ண போற? நீ ஒரு அழுவிய போடுக்கா.
இரு, நம்ம பெட்டில் கம்முன்னு உட்காருவான். அண்ணன் வர நேரம் அவ அப்புறம் வீடியோ எடுத்ததெல்லாம் அண்ணன் கிட்ட காட்டி பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டுருவாக்கா. என்னமோ சொல்ற. சரி கேட்குறேன். என்ன பண்றது, உங்களை நம்பிலாம் ஒன்றுத்துலையும் காலை வைக்க முடியாது போல இருக்கு.
சரி சரி, அழாதீங்க சித்தி. நீங்க அழுவுறத பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்கு. போய் சோப்பால உட்காருங்க. இந்த அழுவுறதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என் மவளுக்கு அப்படி போட்டு என்ன திட்டுவா. இன்னும் 2 நாள்ல எல்லாரும் சேர்ந்து பாரினுக்கு போறோம். சந்தோஷமா போய் என்ஜாய் பண்ணிட்டு வரதை விட்டுப்புட்டு எதுக்கு நமக்குள்ள சண்டை? நீங்க உட்காருங்க, உங்களுக்கு டீயை போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரிங்க அண்ணி, ஏதோ தப்பு பண்ணிவிட்டோம். சரி சரி, போய் டீ எடுத்துட்டு வாங்க. நான் வர அவசரப்பட்டு ஊருக்கு கிளம்ப பத்த பாருங்க. ஏட்டிய என்னடி இப்படி நடிக்கிறீங்களா? அட கடவுளை, நானாவது உண்மையா அழுத, நீ என்னடி இப்படி நடிக்கிறியா? ஆ? சரி கண்டுக்காத, ஏறி உக்காரு. அண்ணி தான் டீ போட போயிருக்காங்களா, டீயை குடிச்சிட்டு கிளம்புவோம், உக்காருக்கா. ஐயோ ஐயோ.
மறந்தே போயிட்டு பாருங்க. உங்களுக்கு 3 பேருக்கு டீ வேணுமா, காபி வேணுமா?
ஆ, என்ன ஒன்றும் புரியலையே. என்ன பஞ்சவர்ணத்து கூட இந்த மூணு பேரும் ஒன்றா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா ஒரே குதூகலமா இருக்கிறாங்களா? ஒண்ணுமே புரியலையே, என்னவா இருக்கும்? இப்போ உள்ள போறதா வெளியில போறலாமா? ம்? எதுவும் நம்மளை வச்சு எதுவும் பண்ணி போடுவாங்களோ? ம்? என்ன பண்ணலாம்?